ஹாய், வணக்கம். இந்த வீடியோவில் Time and Work, காலம் மற்றும் வேலையிலிருந்து ஒரு முக்கியமான கணக்கு பார்க்கலாம். ஏ, பி, சி என்ற மூவர் ஒரு வேலையை முறையே 8, 12, 16 நாட்களில் முடிப்பார்கள். ஏ, சி இருவரும் சேர்ந்து அவ்வேலையை 2 நாட்களுக்கு செய்தனர். பின்னர் சி விலகுகிறார், பி சேருகிறார். எனில் ஏ, பி ஆகிய இருவரும் சேர்ந்து அவ்வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள்? இதான் கொஷின். கொஷின் நல்லா படிச்சுக்கணும். இந்த கொஷினை சால்வ் பண்ணுறதுக்கு திறன் அப்படிங்கிற கான்செப்ட் தேவை. திறன்னா வேற ஒன்றும் இல்லை, வேலை பை நாட்கள். அதாவது ஒருத்தர் ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை செய்கிறாரோ அதுதான் அவருடைய திறன். இங்கே நம்ம வேலையோட மதிப்பை நம்ம ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டோம்னா திறன் ஈக்குவல் டு 1 பை நாட்கள். அதாவது நாட்களை நம்ம தலைகீழாக எழுதணும், அதான் திறன். அப்படி பார்க்கும் பொழுது ஏவோட திறன் வந்து 1/8, பியோட திறன் வந்து 1/12, சியோட திறன் வந்து 1/16. இப்போ வேலை செய்த நாட்கள் கண்டுபிடிப்போம். அதாவது ஏ, பி, சி இந்த மூணு பேருமே தனித்தனியாக எவ்வளோ நாள் வேலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிப்போம். ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது ஏவும் சியும் வந்து 2 நாட்களுக்கு வேலை செய்தனர்னு இருக்குது. ஸோ ஏவுக்கும் அதே மாதிரி சிக்கும் நம்ம 2 நாட்களை நம்ம போட்டுறோம். பின்னர் சி விலகிறார், பி தான் சேர்றார். அப்போ பின்னர் சி விலகி பி சேருகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீத வேலையை ஏவும் பியும் தான் செய்கிறாங்க. அப்போ மீதமுள்ள வேலையை ஏவும் பியும் எக்ஸ் நாட்களில் முடிக்கிறார்கள் அப்படின்னு நாமளே எடுத்துக்குவோம். அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எக்ஸுக்கு வந்து மேலும் ஒரு எக்ஸ் டேஸை வந்து நம்ம ஏவுக்கு வந்து மேலும் ஒரு எக்ஸ் டேஸை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். இதே போல் பிக்கும் ஒரு எக்ஸ் டேஸை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா வேலை செய்த நாட்கள் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ வேலையை வந்து நம்ம கண்டுபிடிப்போம். அதாவது ஏ செய்த வேலை வேணும். ஏ செய்த வேலை அப்படின்னா ஏவோட திறனையும் ஏ செய்த வேலை நாட்களையும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் ஏ செய்த வேலை கிடைக்கும். அதாவது 1/8 இன்ட்டு 2 + x, இதுதான் ஏ செய்த வேலை. அதே போல் பி செய்த வேலை அப்படின்னா 1/12 இன்ட்டு எக்ஸ், சி செய்த வேலைனா 1/16 இன்ட்டு 2. ஸோ இந்த மொத்த வேலையை ஏ, பி, சி மூணு பேர் செய்த வேலையை எல்லாத்தையும் ஆட் பண்ணோம்னா மொத்த வேலை, அதாவது நம்ம 1ன்னு எடுத்திருக்கோம். ஸோ 1ன்னு கிடைக்கும். இப்போ 8, 12, 16க்கு எல்சிஎம் வந்து கண்டுபிடிப்போம். 48ங்கிறது எல்சிஎம். ஸோ நம்ம 48ஆல் த்ரூ அவுட் ஈக்குவேஷனை வந்து நம்ம 48ஆல் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா 6 8 48. ஸோ 6 இன்ட்டு 2 + x, 4 12 48, so 4 x, 16 வந்து பார்த்திங்கன்னா 3 டைம் 3 16 48, ஸோ 3 இன்ட்டு 2 அப்படின்னு கிடைக்குது. 1 வந்து அப்படியே 48ஆல் மல்டிப்ளை பண்ணியிருக்கோம். 6 உள்ளே கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணுறோம். 6 2 12, 6 x + 4 x + 6 equal to 48 அப்படின்னு கிடைக்குது. 6 எக்ஸு 4 எக்ஸையும் ஆட் பண்ணால் 10 எக்ஸு, 12 + 6 வந்து 18 வருது. அதுக்கப்புறம் 10 எக்ஸை வச்சுக்கிட்டு அந்த 18 அந்த கொண்டு போயிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 30. So 10 x is equal to 30, x is equal to 3 அப்படிங்கிற ஆன்சர் கிடைக்குது. இந்த கொஷினுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏவும் பியும் மீதமுள்ள வேலையை வந்து 3 நாட்களில் முடிக்கிறார்கள். Thank you.